maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான மிதுன ராசி நேயர்களே, இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். புதன் பகவான ராசிநாதனா கொண்ட உங்களுக்கு எப்பவுமே அறிவான எதையும் சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். இந்த மாசம் கிரகங்களோட சஞ்சாரத்தை வச்சு பார்க்கும்போது சில இடங்கள்ல உங்களுக்கு ராஜயோகமும் சில இடங்கள்ல கொஞ்சம் கவனமாவும் இருக்க வேண்டிய சூழல் இருக்கு. வாங்க, ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு என்ன பலன்களை அள்ளித்தரப் போகுதுன்னு விரிவா பார்ப்போம். சூரிய பகவான் இந்த மாசத்தோட பாதி வரைக்கும் உங்க ராசிக்கு 8வது வீட்ல இருக்காரு. இதனால ஆரம்பத்துல சின்ன சின்ன உடல்நல குறைபாடுகள், குறிப்பா கண் எரிச்சல் இல்லனா தலைவலி மாதிரி தொந்தரவுகள் வரலாம். வேலையில கூட தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். ஆனா பயப்பட வேண்டாம். மாசத்தோட பாதியில சூரியன் 9வது வீட்டுக்கு மாறும்போது நிலைமை அப்படியே தலைகீழா மாறும். 9ஆம் இடத்துக்கு சூரியன் வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும். பாக்கியஸ்தானம் அப்படிங்கறதால உங்களோட அதிர்ஷ்டம் மெல்ல மெல்ல வேலை செய்ய ஆரம்பிக்கும். தடைபட்டு நின்னு போன காரியங்கள் எல்லாம் இப்போ வேகம் எடுக்கும். அரசாங்க ரீதியான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்பா வழியில சில உதவிகள் கிடைக்கும். அதே சமயம் அவரோட ஆலோசனையை கேட்டு நடக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆன்மீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமாகும். பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்களோட நட்பு உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். அது மூலமா உங்க எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு நல்ல அஸ்திவாரத்தை இப்ப போடுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாசத்தோட ரெண்டாவது பாதியில நல்ல பெயர் கிடைக்கும். மேலதிகாரிகள் நீங்க செஞ்ச வேலைய பாராட்டுவாங்க. சமூகத்துல உங்களுக்கான அந்தஸ்து உயரும். மத்தவங்க மத்தியில உங்களோட பேச்சுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கும். மொத்தத்துல சூரியன் உங்களுக்கு ஆரம்பத்துல சோதிச்சாலும் கடைசியில ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பார். குரு பகவான் இப்போ உங்க ராசியிலேயே, அதாவது ஜென்ம ராசியில உட்கார்ந்திருக்காரு. ஜென்ம குருனா கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா மிதுன ராசிக்கு குரு பகவான் பல நன்மைகளை செய்யக்கூடியவர். உங்களோட சிந்தனை திறன் இப்போ ரொம்ப மேலோங்கி இருக்கும். எதையும் ஆழமா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வருவீங்க. பொருளாதார ரீதியா பார்க்கும்போது வரவு நல்லா இருக்கும். ஆனா அதே சமயம் சில சுப செலவுகளும் வந்து சேரும். வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள் வாங்குவீங்க. குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன சங்கடங்கள் இப்போ குறைய ஆரம்பிக்கும். உங்களோட பேச்சாலேயே மத்தவங்களை ஈர்க்கிற சக்தி இப்போ உங்களுக்கு அதிகமா இருக்கும். குருவோட பார்வை சில இடங்கள்ல விழறதால உங்களோட கௌரவம் பாதிக்கப்படாது. எதுலையாவது சிக்கல் வந்தா கூட யாராவது ஒரு பெரிய மனுஷன் வந்து உங்களை காப்பாத்திடுவாங்க. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு முழுமையா இருக்கு. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா முயற்சி செய்யலாம். ஆனா முதலீட்டுல மட்டும் ஒரு பெரியவங்களோட ஆலோசனையை கேட்டுக்கோங்க.
குழந்தைகளோட விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பீங்க. அவங்களோட கல்விக்காகவோ இல்லனா முன்னேற்றத்துக்காகவோ கொஞ்சம் மெனக்கெட வேண்டியிருக்கும். ஆன்மீக பயணங்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு பகவான் உங்களை இந்த மாசம் ஒரு பக்குவப்பட்ட மனிதனா மாத்துவாரு. மனச அமைதியா வச்சுக்கிட்டாலே நீங்க பல சாதனைகளை செஞ்சிடலாம். செவ்வாய் பகவான் இப்போ உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு நகரப் போறாரு. இதனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன விவாதங்கள் வரலாம். ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்காம பேசுறதுனால தேவையில்லாத மனஸ்தாபம் வரும். அதனால நீங்க விட்டு கொடுத்து போறதுதான் இந்த மாசத்துக்கு ரொம்ப புத்திசாலித்தனம். வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா நைட் டைம்ல டிரைவ் பண்றத தவிர்த்துடுங்க. வேகம் வேண்டாம், நிதானமா போறது உங்களுக்கு நல்லது. உடன் பிறந்தவங்களோட சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்தா அதை இப்போதைக்கு பேசி தீர்க்க முடியாது. அதனால கால அவகாசம் எடுத்துக்கோங்க. தொழில்ல பார்ட்னர்ஷிப் வச்சு நடத்துறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். கணக்கு வழக்குகளை சரியா வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள், அதாவது ரத்த அழுத்தம் இல்லனா உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு. சரியான நேரத்துக்கு தண்ணி குடிச்சு உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கோங்க. 8ஆம் இடத்து செவ்வாய் சில நேரங்கள்ல பயத்தை கொடுத்தாலும் உங்களோட தைரியம்தான் உங்களை காப்பாத்தும். ரகசிய எதிரிகள் கொஞ்சம் தொல்லை தரலாம். ஆனா நீங்க விழிப்புணர்வோட இருந்தா அவங்கள சுலபமா ஜெயிச்சிடலாம். முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு பெரிய மனதைரியத்தை கொடுக்கும். சுக்கிர பகவான் இப்போ உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல ரொம்ப பலமா இருக்காரு. இது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகமான காலம். வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான சூழல் நிலவும். நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் சுலபமா நடக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் ஒரு பொற்காலம்னு கூட சொல்லலாம். அழகான ஆடைகள், ஆபரணங்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. உங்களோட தோற்றம் ரொம்ப பொலிவா இருக்கும். மத்தவங்க உங்களை ஒரு ஹீரோ இல்லனா ஹீரோயின் ரேஞ்சுக்கு பாப்பாங்க. காதலிப்பவர்களுக்கு இது ஒரு வசந்த காலம். உங்களோட காதல வீட்ல சொல்லி சம்மதம் வாங்குறதுக்கு இது ரொம்ப சரியான நேரம். பயணங்கள் மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். குறிப்பா வெளிநாட்டுல இருந்து ஏதாவது நல்ல செய்தி வரலாம். பெண்களுக்கு இந்த மாசம் ரொம்பவே சாதகமா இருக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களை தேடி வரும். பழைய நண்பர்களை சந்திச்சு சந்தோஷப்படுவீங்க. உங்களோட ஹாபிக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. வருமானம் அமோகமா இருக்கும். ஆடம்பர செலவுகள் கொஞ்சம் கூடும். ஆனா அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். வீட்ல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் ஒரு முடிவுக்கு வரும். சுக்கிரன் பலமா இருக்கிறதுனால இந்த மாசம் நீங்க ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. உங்க ராசிநாதனான புதன் பகவான் இந்த மாசம் ரொம்ப வேகமா சஞ்சரிக்கிறாரு. இதனால உங்க மனசுல 1000 எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். முடிவுகள் எடுக்கிறதுல மட்டும் கொஞ்சம் தெளிவாருங்க. உங்களோட புத்திசாலித்தனம் ரொம்பவே கூர்மையா வேலை செய்யும். வியாபாரத்துல புது புது யுக்திகளை புகுத்தி லாபத்தை கூட்டுவீங்க. கல்வியில மாணவர்களுக்கு ரொம்பவே சிறப்பான காலம் இது. கடினமான பாடங்களை கூட சுலபமா புரிஞ்சுப்பீங்க. ஆசிரியர்களோட பாராட்டு கிடைக்கும். எழுத்து, பேச்சு, கம்யூனிகேஷன் துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த மாசம். உங்களோட கருத்துகள் சமூக வலைத்தளங்கள்ல இல்லனா வெளி உலகத்துல பெரிய அளவுல பேசப்படும்.
தாய்மாமன் வழியில இருந்த சிக்கல்கள் தீரும். அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல பிசினஸ் வாய்ப்பு வரலாம். ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு இல்லனா சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கமிஷன், ஏஜென்சி தொழில் பண்றவங்களுக்கு வருமானம் இரட்டிப்பாகும். எந்த ஒரு விஷயத்தையும் லாஜிக்கலா பேசி மத்தவங்கள சம்மதிக்க வச்சிடுவீங்க. ஆனா அதே சமயம் மத்தவங்க மனசு புண்படாத மாதிரி பேச வேண்டியது ரொம்ப முக்கியம். ராசிநாதன் புதன் நல்ல நிலையில இருக்கிறதுனால உங்களோட தன்னம்பிக்கை இந்த மாசம் ரொம்பவே அதிகமா இருக்கும். சனி பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காரு. இதனால வேலையில உங்களுக்கு அதிகப்படியான அழுத்தம் இருக்கலாம். செஞ்ச வேலையே திரும்ப திரும்ப செய்றோமோங்கிற ஒரு சலிப்பு வரலாம். ஆனா சனி பகவான் உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்க போறாருன்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உழைப்புக்கு ஏத்த பலன் கிடைக்கலையேன்னு வருத்தப்படாதீங்க. சனி பகவான் நிதானமா தான் பலன் கொடுப்பார். ஆனா அது நிலையானதா இருக்கும். தொழிலுக்காக புதுசா கடன் வாங்குறத கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. கீழே வேலை செய்யறவங்கள கொஞ்சம் அன்பா கவனிச்சுக்கிட்டா அவங்க மூலமா உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். சில நேரங்கள்ல வேலை விஷயமா வெளியூர் போக வேண்டியது வரும். அதுல உங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் போக போக அதனால லாபம் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்க மேலதிகாரிகளோட கண்ணுல படாம அவங்க கொடுத்த வேலைய சரியா செஞ்சாலே போதும். எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போகாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சேஃப். சனி பகவான் உங்களை ஒரு டிசிப்ளினான நபரா மாத்துவாரு. சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பா வேலை செய்ய ஆரம்பிங்க. இரும்பு, லெதர், கெமிக்கல் பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த மாசம் நல்ல ஒரு லாபம் காத்துட்டு இருக்கு. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தருங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் நிஜமாகும். ராகு பகவான் இப்போ உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. 9ஆம் இடத்து ராகு வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும். நீங்க வெளிநாடு போகணும்னு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்தா இந்த மாசம் அதுக்கான கதவுகள் திறக்கும். அந்நிய நாட்டு மக்கள் இல்லனா வேற்று மதத்தினர் மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆனா ஒரு பக்கம் தந்தையாரோட கருத்து வேறுபாடுகள் வரலாம். அவரோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. திடீர்னு சில அதிர்ஷ்டங்கள் வரும். ஆனா அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுல இறங்குங்க. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வரும். அதை மட்டும் தவிர்த்துடுங்க. ஏன்னா அது பின்னாடி பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். உங்க கூடவே இருந்துட்டு உங்களை பத்தி தப்பா பேசுறவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. ராகு உங்களுக்கு ஒரு விசித்திரமான அறிவை கொடுப்பார். மத்தவங்க கிட்ட உங்களோட ஐடியாக்களை சீக்கிரம் சொல்லிடாதீங்க, அது திருடப்பட வாய்ப்பிருக்கு. ராகுவோட இந்த சஞ்சாரம் உங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கும். எதையோ தேடி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அந்த தேடலுக்கான ஒரு தெளிவு இந்த மாசத்தோட கடைசியில உங்களுக்கு கிடைக்கும். கேது பகவான் இப்போ உங்க 3ஆம் இடத்துல இருக்காரு. 3ஆம் இடத்து கேது உங்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுப்பார். எதற்கும் அஞ்சாத ஒரு மனப்பக்குவம் வரும். உங்களோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. எதிரிகள் தானாவே விலகிடுவாங்க. உங்களோட செயல்பாடுகள் ரொம்பவே வேகமா இருக்கும். உடன் பிறந்தவங்க கூட இருந்த சங்கடங்கள் நீங்கும். அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. சின்ன சின்ன குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். கேதுவோட அருள் இருக்கிறதுனால ஆன்மீக தேடல் உங்களுக்கு அதிகமாகும். சித்தர்கள் வழிபாடு இல்லனா ஜீவசமாதி தரிசனம் பண்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது.
மனசுல ஒரு தெளிவு இருக்கும். மத்தவங்க சொல்றதை விட உங்க உள்ளுணர்வு சொல்றத நீங்க அதிகமா கேப்பீங்க. அது உங்களை சரியான பாதையில கூட்டிட்டு போகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சட்ட சிக்கல்கள் ஏதாவது இருந்தா அதுல உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். கேது பகவான் உங்களோட தன்னம்பிக்கையை உயர்த்துவார். தனிமையில் இருக்கணும்னு தோணும்போது கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும். உங்களோட கௌரவம் இந்த மாசம் ஒரு படி மேல உயரும். கேதுவால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. மாறாக லாபம் தான் கிடைக்கும். இந்த மாதத்திற்கான பரிகாரம்: புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களோட புத்திசாலித்தனத்தை இன்னும் கூட்டும். சனிக்கிழமை அன்னைக்கு கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை காக்கைக்கு வைங்க. இது காரிய தடையை நீக்கும். முடிஞ்சப்போ விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க, இல்லன்னா சொல்லுங்க. இது உங்களுக்கு மன அமைதியை தரும். பச்சை பயிறு தானம் பண்றது உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மிதுன ராசி நேயர்களே, இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வரட்டும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.